பீகாரில் NitishKumar தலைமையில் பாஜக கூட்டணி அரசு பாட்னாவில் உள்ள காந்தி மைதானத்தில் பதவியேற்க இருக்கிறது. NitishKumar பத்தாவது முறையாக பீகார் முதலமைச்சராக பதவியேற்க உள்ளார். இதற்காக காந்தி மைதானத்தில் வேலைகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பீகாரில் கடந்த ஆறு மற்றும் பதினோராம் தேதிகளில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றது. மொத்தமுள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு நடைபெற்ற ஓட்டுப்பதிவில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்று இரண்டு இடங்களை பிடித்து அமோக வெற்றி பெற்றது. தேர்தல் முடிவுகள் கடந்த வாரம் வெளியானது. கூட்டணியில் இடம்பெற்ற பாஜக எண்பத்தி ஒன்பது, ஐக்கிய ஜனதாதளம் எண்பத்தைந்து, லோக் ஜன்சக்தி ராம்விலாஸ் பஸ்வான் கட்சி பத்தொன்பது, ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா ஐந்து, ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா நான்கு இடங்களை பிடித்தன. இந்த வெற்றி இந்திய அளவில் பெரும் அளவில் பேசப்பட்டது. இதையடுத்து என்டிஏ எனப்படும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் புதிய எம் எல் ஏக்கள் பங்கேற்ற கூட்டம் பாட்னாவில் நேற்று நடைபெற்றது. பீகார் முதல்வராக பத்தாவது முறையாக NitishKumar பதவியேற்க இருக்கிறார். காந்தி மைதானத்தில் நடக்கும் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். பாஜக சார்பாக சாம்ராட் சௌத்ரி மற்றும் விஜய்குமார் சின்ஹா துணை முதல்வர்களாக பதவியேற்க இருக்கிறார்கள். நிதின் நவீன், ரேணுதேவி, மங்கள் பாண்டே, நீரஜ் பாப்லு, சஞ்சய் சரவாகி, ஹரி சஹானி மற்றும் ராஜ்னீஷ் குமார் உட்பட ஒன்பது அமைச்சர்கள் இன்று பதவியேற்க இருக்கிறார்கள். தற்பொழுது இருபத்தி இரண்டு அமைச்சர்கள் பதவியேற்கலாம் என்று தெரிகின்றது. ஐக்கிய ஜனதா தளத்தின் சார்பாக பத்து அமைச்சர்களும், பாஜக சார்பாக ஒன்பது அமைச்சர்களும், லோக் ஜன்சக்தி, ஹிந்துஸ்தான் அவாமி மோர்ச்சா மற்றும் ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா கட்சிகளின் சார்பாக தலா ஒரு அமைச்சர் பதவியேற்க இருக்கிறார்கள். இந்த விழாவில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி உட்பட பாஜக ஆள்கின்ற மாநிலத்தின் முதல்வர்கள் கலந்து கொள்கிறார்கள். ஆந்திர மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கலந்து கொள்கிறார். தமிழகத்தில் எதிர்க்கட்சித் தலைவரும் என்டிஏ கூட்டணியின் தலைவருமான EdappadiPalaniswami கலந்து கொள்ள அழைப்பு இருந்த நிலையில் இதுவரை தகவல் வெளியாகவில்லை. பீகார் அரசியல் குழப்பங்கள் அடிக்கடி நிகழும் மாநிலங்களில் ஒன்று. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் இருந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை NitishKumar அவர்களே இதுவரை ஒன்பது முறை முதல்வராக பதவியேற்று இருப்பதன் மூலமாக அவருடைய அரசியல் நிலைப்பாட்டை அறிந்து கொள்ளலாம். பீகார் தேர்தலை தொடர்ந்து மேற்கு வங்கத்தில் பாஜக ஆட்சியை பிடிக்க மும்முரம் காட்டி வருகிறது. அதற்கு அடுத்தபடியாக தமிழகத்தில் திமுகவை வீழ்த்தி என்டிஏ கூட்டணி ஆட்சியை பிடிக்கவும் வேலைகள் தீவிரமாக நடந்து வருகிறது. அதன் அடிப்படையில்தான் நேற்று பிரதமர் மோடி தமிழகம் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது.